இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் நண்பர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்கும். அதிகப்படியான மாடுகளை ஒரே இடத்துல வச்சு வளர்க்கும் பொழுது இந்த பிரச்சனை அதிக பேருக்கு வரும். சமீப காலமாக நம்ம வீடியோக்கள் எதுவும் பண்ணலை. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு வந்து திருமண ஏற்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. வர செப்டம்பர் பதினஞ்சு என்னோடய திருமணம் வந்து ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் என்னால் வீடியோ பதிவுகள் வந்து பண்ண முடியல. இன்றைக்கி வந்து நம்ம அழைப்பிதழ் கொடுக்கறதுக்காக நம்ம நண்பர்களை பார்க்குறதுக்கு நான் போயிருந்தேன். நம்ம சின்ன வேட்டையன், இதை வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம சின்ன வேட்டையன் வந்து கவுரை அறுத்துக்கிட்டு போய் அந்த மாட்டோட வந்து பொருத்திட்டான். அதாவது ரெண்டும் ஒன்றோட ஒன்று பாஞ்சிக்கிச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காயங்கள், மேல் ஃபுல்லாக எவ்வளோ காயங்கள் இருக்குது அப்படின்னு. இதுக்கு வந்து நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு, அதே அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மீதி வந்து மஞ்சளும் இந்த சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் லைட்டாக கலந்துக்கிட்டு இந்த புண்ணில் ஃபுல்லாக வச்சு விட்ருக்கேன். வேறு எதுவும் நம்ம வந்து பெருசாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. நம்ம வெளியில் போன நேரம் பார்த்து இந்த மாடு வந்து கவுரை அறுத்துக்கிட்டு போய் இந்த இந்த மாட்டோட சேர்ந்து பாஞ்சிக்கிச்சு. அதுக்குமே நிறைய காயங்கள் இருக்குது. அதையும் வந்து நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன். இந்த பிரச்சனை வராமல் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, மாடுகளை வந்து ஒன்றா இருக்கும் பொழுது வந்து ஈஸியாக பழக்குங்க. பக்கத்தில் பக்கத்தில் கட்டுறது, கவுரு எண்டாமல் நீங்கள் ஆள் இருக்கும் பொழுது பக்கத்தில் பக்கத்தில் கட்டி ஒன்றோட ஒன்று பார்த்துக்கிட்டு ஒன்றோட ஒன்று வாசனையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் ஒன்று தான், ஒரு இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற உணர்வை வந்து வர வைங்க. இந்த மாதிரி இந்த மாடு வந்து பாஞ்சு இவ்வளோ சேதாரங்கள் ஏற்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து சரியாக இந்த மாடுகளை வந்து பழக்கப்படுத்தாமல் விட்டுட்டேன். இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே இருக்கும். நான் இந்த மாட்டை வந்து நான் தனியாகவே தான் வச்சு வளர்க்குறேன், மற்ற மாடுகளோட சேர்க்கலை. ஏன் அப்படின்னா இந்த மாடு ரொம்பவே ஆக்ரோஷ குணமாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். இதை வந்து நம்ம கை சேர்க்குறதுக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆகியுமே இது ரெண்டு மூணு கயத்தில் தான் நின்றுச்சு. சுத்தமாக ஆள் அரவணைப்பு இல்லாத ஒரு மாடு. அதே மாதிரி இது மாடுகளுமே இதுக்கு சுத்தமாக பிடிக்கல. மற்ற காளை மாடு எதை பார்த்தாலும் பாயிறதுக்கு தான் அது வந்து ரொம்ப வேகமாக இருக்கே தவிர, அந்த அனுசரிப்பு மாடுகளோட ஒன்றி இருப்போம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே இதுக்கிட்ட வந்து இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாட்டோட ஈஸியாக வந்து அது பொருதிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காயங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்படின்னு. இந்த இடத்துலலாம் தையல் போடுற அளவுக்கு ரொம்ப பெரிய காயங்கள் வந்து இருக்குது. தையல் போட்டு தான் இருக்குது. இது வந்து சரியாயிரும், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம இது மாதிரியான தவறுகள் மறுபடியும் நடந்துடாமல் ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கணும். நான் வீட்டில் இல்லாமல் போயிட்டேன் அப்படி நான் இருந்திருந்தேன் அப்படின்னா இந்த அளவுக்கு சேதாரங்களை வந்து வர விட்டுருக்க மாட்டேன். மாடுகள் மேலே நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். இன்றைக்கி என்னோடய கவனக்குறைவு, என்னோடய மிஸ்டேக்னால தான் இந்த ஒரு தப்பு வந்து நடந்துருச்சு. இன்றைக்குமே நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஏன் வீடியோ போடலை அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்கிறதுக்கு நேரம் கிடைக்கல. ஏன்னா கல்யாண வேலையாக நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் சரியாக வீடியோ பதிவுகள் வந்து பண்ண முடியல. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் வந்து நம்ம வீட்டில் ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரி தவறுகள் உங்கள் வீட்டில் வந்துடாமல் நீங்கள் வளர்க்கக்கூடிய மாடுகளை கவனமாக பார்த்துக்கோங்க. கவனமாக கயிறுகள், நல்ல கயிறுகளாக போட்டு கட்டி வைங்க.
அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஒரு சின்ன ஒரு வீடியோவாக பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து அந்த மாட்டை போய் பார்ப்போம் வாங்க. இந்த மாட்டுக்குமே வந்து காயங்கள் நிறைய இருக்குது. கழுத்துக்கிட்ட சைடு ஃபுல்லாகவே வந்து காயம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் கழுத்துக்கிட்டலாம் எவ்வளோ காயம் இருக்குது அப்படின்னு. மாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மாடுகளாக இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒன்றோட ஒன்று பாஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுவாக பாஞ்சு விலகுனா தான் உண்டு. நம்ம கவுத்தை இழுத்து விட்டோ இல்லை மாட்டை அடித்தோ விரட்டியோ கத்தியோ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டுமே பெரிய மாடுகள். இதுவும் பெரிய மாடு தான், அந்த மாடும் ரொம்ப பெரிய மாடு தான். ரெண்டும் பெருசு அப்படிங்கிற நம்மளால் விளக்க முடியாது. ஒன்று ஒன்றை ஒன்று ஜெயிச்சு தொகுத்து போகிற மாடு ஓடணும். அப்படி இல்லைன்னா அதுவாக வந்து விட்டு கொடுத்து விலகி போனால் தான். விட்டு கொடுத்து விலகுறதுங்கிறது வந்து நடக்காத ஒன்று. ஒரு மாடு வந்து இன்னொரு மாடை தோற்கடிச்சிச்சு அப்படின்னா மட்டும்தான் விலகும். இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு நம்ம வீட்டில். இந்த மாடு வந்து அதை போட்டு பாஞ்சு அது கீழே விழுந்ததுக்கப்புறம் இந்த மாடு வந்து விட்டு விலகிருச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து மாடு தப்பிச்சிச்சு. அதோட என் தம்பி வந்து வீட்டில் இருந்ததுனால மாட்டை வந்து காப்பாற்றிட்டான். அவனும் ஆள் இல்லாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு மாட்டை நம்ம இழக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து நமக்கு வந்துடும். இந்த மாதிரி தவறுகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டுறாமல் கவனமாக வந்து மாடுகளை பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தான் வந்து மாடுகள் ரெண்டும் சண்டை போட்டிருக்கு. கவுரெல்லாம் அறுந்து போய் கிடக்கு பாருங்கள். இப்போ தான் இந்த சம்பவம் வந்து நடந்தது. இப்போ தான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடுகளை வந்து பிடிச்சி நான் தனியாக ஒரு ஒரு கயிற்றுல போட்டு ஒழுங்காக தெளிவாக கட்டி வச்சுட்டேன். நம்ம எப்போவுமே இந்த அளவுக்கு பெரிய கவுரு தான் வந்து போடுவோம். இதையுமே அது ரொம்ப சுலபமாக வந்து அத்துக்கிட்டு போயிடுது. இது எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கயிறு இவ்வளோ பெரிய கயிறையுமே ஈஸியாக வந்து இந்த மாடுகள் வந்து அறுத்துக்கிட்டு ஒன்றோட ஒன்று வந்து பாஞ்சிக்குது. சரி சரி நெல். ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இது வந்து எப்போவுமே இருக்கும். இந்த கவுரு வந்து லென்த்தாக விட்டு தான் நான் பிடிப்பேன், பக்கத்தில் விட்டும் பிடிக்கிறது இல்லை. இந்த மாடு இன்னும் வாடி வெளி விரட்டு எங்கேயுமே அவிழ்க்காத மாடு தான். நம்ம அவிழ்க்கலாம் அப்படின்னு தான் வச்சுருக்குறோம். பார்க்கலாம். இது போன்ற தவறுகள் வந்து உங்களுக்கு நடந்துடாமல் கவனமாக மாடுகளை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா சேதாரங்கள் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா திருப்பி நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு மாடுகளும் நமக்கு பேர் வாங்கி கொடுக்குது. அது வந்து நம்ம பேரும் புகழையோ பரிசையோ வாங்கி கொடுக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த மாடுகளுக்கு உயிர் இருக்குது, அதுக்கும் வலிக்கும். அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். அதை நம்ம கவுரு போட்டு கட்டலைன்னா அதை தற்காத்துக்கிறதுக்கு அதுக்கு தெரியும். நம்ம கவுரு போட்டு கட்டியிருக்கோம் அப்படிங்கும் பொழுது அதை பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம மாடுகளுக்கு இனிமேல் எந்த சேதாரமும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் கவனமாக வந்து இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.